வணக்கம். வணக்கம். தமிழ் பேசுவீங்க தானே? சரளமா பேசுவீங்களா? ஓ மட்டும் தான் வருது. சரி, என்ன பேர் பிள்ளைக்கு இப்ப?
சரா.
ஜனா. இந்த பேர் யார் வச்சது? அப்பாவா, அம்மாவா, அத்தையா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தியா?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா தான் வச்சாங்களா?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா இல்லையா, அம்மா அம்மா வச்சாங்களாமே. அப்படியாம்மா? சரி, முதல்ல இன்னைக்கு என்ன பிள்ளைக்கு நடக்குது, சம்பவம் நடக்குது?
சாமி டிவியில.
விலங்கு இல்ல.
சாமி டிவியில.
ரைட், நான் கொஞ்சம் கிட்ட வாரேன். சரியா? உங்களை வீட்டை மட்டும்தான் சாமத்திய நடக்குது. மற்ற இடங்கள்லாம் பெரும்பாலும் சாமத்திய கோல். சரியா? நீங்க தான் வீட்டுல அரேஞ்ச்மெண்ட் செய்றீங்க. பெரும்பாலும் இப்ப மண்டபத்தெல்லாம் செய்யறது. ஆனா கேட்டா சாமத்திய வீடுன்னு சொல்லுவாங்க. அது சாமத்திய கோல் இல்ல, வீடு இல்ல, இதான வீடு என்ன? Okay, super. இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. முதல்ல எங்களுடைய TND surprise சார்பாக இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். மஞ்சள் பூ புனித சொல்றோம், அப்படித்தான் சொல்றாங்க தெரியுமா? பல்லக்கில கொண்டு வந்தாங்களா பிள்ளைய?
ஓ.
பயமா இல்லையா?
இல்ல.
தூக்கும் போது பயந்த மாதிரி கிடந்து நான் பார்த்தேன். சரி, ஓகே. அப்ப இன்னைக்கு நாங்கள் சீர்வரிசை கொண்டு வந்திருக்கோம். சரியா? சீர்வரிசை தெரியுமா? அது என்னண்டு
இல்ல.
தெரியாதா? அம்மாவுக்கு வந்திருக்கும் அந்த டைம்ல கேட்டு பாருங்க, அம்மாவுக்கு தெரியும். சரியா? இப்ப நாங்க சொல்லி விளங்கப்படுத்தல, நீங்க அப்புறம் அம்மாட்ட கேளுங்க. அம்மாவுக்கு தெரியலன்னா அப்பாட்ட கேளுங்க, அப்பாவுக்கு தெரியலன்னா நானே சொல்றேன் கால் பண்ணி. சரி, ஓகே, சூப்பர். போஸ்டுக்கு அதை கொடுத்துருங்க. சரி, அப்ப முதல் சீர்வரிசையா பிள்ளைக்கு அழகான ஆடை வந்திருக்கு. இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? லெஹெங்காவா?
ஓ.
அப்ப நீங்க அவுட்டர் ஷூட்டுக்கு போடலாம் நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கு அவுட்டர் ஷூட் நேரம்
இல்ல, முடிஞ்சு.
முடிஞ்சுதா? அப்ப இது எங்க போட போறீங்க இப்ப?
கேக் பத்தத்துக்கு.
என்னன்னு கேக் வெட்டுங்களா? சூப்பரா, ரைட். சரி, அத அங்க அம்மாவோட வேணும் ஒரு நடந்தது. சரி, ஓகே, அதே வேணுமோ? ரைட். அப்ப நீங்க போட்டிருக்கிற மாலை மாதிரி நாங்க இன்னொரு மாலையும் கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ள இன்னொன்று இருக்கு. என்ன இருக்கு உள்ள?
நகை.
நகையா?
ஓ.
எப்படி தெரியும் நகைண்டு?
எலிக்காக்கு.
பேர் எழுதியிருக்கா?
ஓ.
நாங்கள் உள்ள வேற ஒண்ணுதான், நாங்கள் பெட்டி அப்படி கொண்டு வந்து உள்ள வேற ஏதாவது கொண்டு வந்தா தெரியலையா?
சரியா?
சரி, ஓகே. அம்மா அதை நீங்க தான் ஓபன் பண்ண போறீங்க. சரி, ஓகே. இப்ப அம்மா ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணி நீங்க தான் மாட்டி விட போறீங்க. சரியா? சீர் வந்தா இல்ல? ஒரு அழகான நெக்லஸ். சரியா? சூப்பர், அழகா இருக்கு. என்ன பிடிச்சிருக்கா? ஓகே, இப்ப அடுத்த மாலை இப்ப அம்மா மாட்ட போறோம். சரியா? ரைட். அப்பா முருகையில பிடிங்க. Wow, super. சரி, மாலைகள் சேர அளவு கூடும் அப்படியா தெரியுமா? என்ன அப்படித்தானே? சரி, ரொம்ப அழகா இருக்கீங்க. ரைட், அப்படி ஆண்டாள் மாதிரி இருக்கு. தெரியுமா ஆண்டாள? அதுவும் தெரியல. அம்மாட்ட கேப்பா, அம்மா ஆண்டாள மாறம்மா.
அதனாலதான் அம்மாட்ட கேட்டேன். சரி ஓகே இருக்கட்டும். அடுத்ததையும் கொடுத்துருங்க, அடுத்த சீரையும் கொடுத்துருங்க. சரி, லக்ஷ்மி தேவி வந்துவா உங்களை தேடி. லக்ஷ்மி கடாட்சம் கிட்டட்டும். அவ தனியா வராம ஒரு தொகை பணமும் கொண்டு வந்துவா. சரியா? அழகா இருக்காவா? உங்களை மாதிரி அவ மாலை போட்டு ரொம்ப அழகா இருக்கா என்ன?
ஓ ஓ
அப்படி இல்ல, நான் கிட்ட வரவே இல்லை. ஏன்னா ஓமான தவிர வேற ஒன்றும் வராத கூட. அப்படியா? அதுக்கு மோம் தானே?
ஓ
ஓம். ஓகே சரி சரி ஓகே. அப்ப பரிசெல்லாம் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
ஓ.
லாஸ்டா ஒரு கிஃப்ட் இருக்கு, சரியா? அது தர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்ல வேணும், யார் இந்த மாதிரி செய்தது தெரியுமா உங்களுக்கு பிள்ளைக்கு?
அண்டாவோ?
யாரப்பா?
அண்டா.
அண்டா. என்ன பேர் அண்டாக்கு?
கவிதா.
கவிதா. என்ன நிக்கிறாவா? இங்க இங்க நிக்கிறாவா கவிதா? அண்டா இங்க நிக்கிறாவா?
இல்ல.
இல்ல, அப்ப எங்க நிக்கிறா?
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல. இங்க விரையிலையாவா? அச்சச்சோ, ஏன் விரையிலவா அன்னைக்கு?
தெரியும்.
நாங்கள் கேம கேட்போமா, ஏன் நீங்க விரையில? இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, நாங்க வீட்டுல இவ்வளவு விஷயமா செய்யறோம், ஏன் விரையில்னு கேட்போமா?
ஓ ஓ.
கேட்போமா? கேம கேட்போம், நாங்க சண்டை போடுவோம் நாங்க. ஓகே, ஆனா கொடுத்தது அவங்க இல்ல, வேற ஒரு ஆள். நான் அடே நீ பாக்குறீங்க அப்படி சத்யா, நான் எங்கடா கொடுத்தேன்? நான் கொடுக்கலையே, அந்த அக்கா மாதிரி தான் கொடுத்துட்டு போன வேணும்.
மாமாவோ?
மாமாவா? என்ன மாமாக்கு பேர் என்ன?
ராஜ்.
ராஜ். வேற மாமா இருக்கா?
ஓ.
என்ன பேர்?
கவுர்.
எத்தனை மாமா மொத்தமா பிள்ளைக்கு? எத்தனை மாமா இருக்கு மொத்தமா?
ரெண்டு. ரெண்டு.
ரெண்டு ரெண்டு மாமாவா?
ஓ.
என்ன சொல்றீங்க? பிரான்ஸ்ல தான் வந்துச்சு. ஆனா நீங்க சொல்ற பேர்ல இல்லையே. அப்பாட்ட கேட்போம். அப்பா தெரியுமா? அப்பா என்ன கதைக்கவே நைஸா மூச்சையும் காட்ட பேச அடிக்கிறார் கமக்கமா. அப்பா சொல்லுங்க யாருன்னு.
நான் பிரான்ஸ்ல இருந்தேன்.
ஓ, பிரான்ஸ்ல இருந்து.
அண்டாதான்.
என்ன பேர்?
அண்டாதான்.
அண்டாதானா?
ஓ
சரி, அந்த பிரேம கொடுத்துருவோமா? அதை கொடுங்க. திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்க. ஆ ரைட். வாவ், அழகா இருக்கு என்ன?
ஓ
சரி ஓகே. இந்த மேக்கப்பையும் விட நார்மலா நீங்க நார்மலா வெடி வேணும், அப்படித்தானே?
ஓ ஓ.
உங்களுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா.
அப்பா பொண்ணா நீங்க? எல்லா வீட்லயும் இப்படித்தானே, பொண்ணுங்கனாலே அப்பா தான். சரி, தம்பி பிடிக்கும் அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? ஆமா, அது தெரியும். சைக்காலஜி ஒன்றும் செய்யாது, ஈக்குவல் பண்ணதான் வேணும். ஓகே, கீழே என்ன பேர் போட்டிருக்கு பாருங்க.
மோகன் மாமா.
சரியா, நாங்க கொஞ்சம் குழப்புவோம். சரி, டக்குன்னு சொல்லிட்டு போனா எப்படி? அப்ப யாரு கொடுத்தது?
மோகன் மாமா.
மோகன் மாமா தான் பிரான்ஸ்ல இருந்து பிள்ளைக்கு சீர்வரிசை கொடுத்து விட்டுருக்காரு. சரி, அதான் நாங்க தாம்பூல தட்டுல கொண்டு வந்தாங்க கொண்டு. சரி, பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு எல்லா பெருசும்?
ஓ ஓ.
இந்த பிரேம் பிடிச்சிருக்கா? எதிர்பார்த்தீங்களா மாமா இப்படி செய்வாருண்டு?
இல்ல.
இல்ல. என்ன சொல்ல போறீங்க மாமாக்கு? ஏ மாமா நீ வரல மாமா, வந்திருக்கலாம் தானே மாமா, அப்படியா?
நோ.
சரி, ஓகே. அவர் வர முடியாட்டிக்கும் அவர் சார்பாக போய் சேர வேண்டிய எல்லாத்தையும் எங்கள்கிட்ட அனுப்பி விட்டுருக்கார். ரைட், மகிழ்ச்சி தானே பிள்ளைக்கு? இந்த உறவு பந்தம் என்றைக்கும் நீடிக்கட்டும், என்றைக்கும் நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். சரியா? நிறைய செல்வங்கள் பெற்று மென்மேலும் சிறப்புகள் பெற்று மகிழ்ச்சியாக வாழ நாங்கள் வாழ்த்துறோம். கடைசியா ஒரு கேள்வி கேட்டு நாங்கள் முடிச்சிடுறோம். சரியா? என்னன்னு சொன்னால், நீங்க வளர்ந்து பெரிய ஆளாகி என்ன ஆக போறீங்க?
Doctor.
Doctor ஆவீங்க. அப்ப அப்பா எனக்கு வந்து காலில் வருத்தம் வரும், கையில வருத்தம் வரும், மூட்டு வருத்தம், முழங்கால் வருத்தம். நீங்க எனக்கு ரீட்டன் பாப்பீங்களா காசு வாங்காம?
Oh.
ஷுவரா? வீடியோ இருக்குமா? பிறகு காசு கூடாது. எங்க வரணும் நான் ரீட்டன் பாக்குறேன்டா?
Hospital.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு?
London Hospital.
London ஹாஸ்பிட்டலுக்கு வரும். அந்த காசுக்கு நான் இங்கே பார்த்துருவேன். சரி, வாழ்த்துக்கள். நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாக வர வேண்டும். சரி, அம்மா சொல்லுங்கக்கா.
அன்னைக்கு நன்றி, அன்னைக்கு thanks மாமா முறையில் சீர் செய்ததுக்கு.
சரி, ஓகே. அவர் மிஸ் பண்றாரு நான் இல்லைன்னு சொல்லி நான் நிறைய சொந்தம் பார்த்து நிறைய வெளிநாடுகள் இருக்கணும். அவையிலும் வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தா கண்டிப்பா கண்டிப்பா வந்திருப்பீங்க. ரைட், வாழ்த்துக்கள். நாங்கள் விடைபெறுறோம். நன்றி. புடக்கூடாது, மூக்கு மூக்கு புடக்கூடாது. பாவம் மிக்கி பாவம் அழுதுரும் பாவம். ஓ புடக்கூடாது.
சந்தோஷம் நினைச்சிருக்க சாமி கிட்ட கேட்டிருக்கேன்.
புடக்கூடாது. மூக்கு பிச்சிடும், மூக்கு பிச்சிடுமாடா. மிக்கி காணும் போ, காணும் போ. அவனே முடியும் போ.